வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒரு அறியாத பல செய்திகளை நான் எடுத்து வைத்து கொண்டு இருக்கிறேன். பலர் பாராட்டி கொண்டிருக்கின்றீர்கள், பலர் அதற்கான ஒரு ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் அதே போன்ற தேடல்களோடு நாம் பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை அது கொடுக்கிறது. இன்று கூட ஒரு அற்புதமான ஒரு காதல் கதையை மையப்படுத்திய செய்தியைத்தான் உங்களுக்கு நான் கொண்டு வர இருக்கின்றேன். உங்கள் அனைவருக்குமே தாஜ்மஹாலை குறித்து தெரியும். இந்த தாஜ்மஹால் எதற்காக வடிவமைக்கப்பட்டது என்கின்ற விடயமும் உங்களுக்கு தெரியும். ஷாஜகான் என்கின்ற மன்னன் மும்தாஜ் என்கின்ற தன்னுடைய காதலிக்காக கட்டப்பட்ட ஒரு காதல் மாளிகை என்கின்ற விடயம்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த தாஜ்மஹாலுக்கு பின்னால் அறியப்படாத பல செய்திகள் இருக்கிறது. அதாவது இந்த கட்டுமானத்தை மையப்படுத்தியோ அல்லது வேறு எதுவுமே இல்லை. இந்த தாஜ்மஹாலுக்கு பின்னால் ஒரு அறியப்படாத ஒரு செய்தி இருக்கிறது. அந்த செய்தியை நீங்கள் கேட்கின்ற பொழுது உண்மையிலே வியந்து போவீர்கள். இப்படியும் இந்த தாஜ்மஹாலுக்கு பின்னால் ஒரு செய்தி இருக்கிறதா என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். இந்த காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். ஈராக்கில் சிராசி என்கின்ற ஒரு பிரிவினர் இருந்தார்கள். இந்த பிரிவினர்கள் இவர்களிடம் ஒரு பெரிய கலை இருந்தது. இவர்கள் யாரையும் பார்க்காமல் அவர்களை மனதிற்குள் நினைத்து கொண்டு, அதாவது அவர்கள் ஏதாவது ஒரு இடத்தில் அவர்கள் மறைவாக நின்றால் கூட அவர்களுடைய கையை மட்டும் தொட்டு பார்த்துவிட்டு அவர்களுடைய உருவம் எப்படி இருக்கும் என்று இவர்கள் சிலை செய்து விடுவார்கள். இவர்களுடைய கலை நுணுக்கம் அப்பொழுது வியந்து பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் பழைய காலத்தில் எல்லாம் பட்டத்து ராணியை கையை பிடித்து வைத்தியர்கள் சோதித்து மருத்துவம் கொடுப்பதில்லை. அவருடைய அந்த ராணியின் கையிலே ஒரு பட்டு நூல் கட்டி இருக்கும். அந்த பட்டு நூலை தான் இந்த வைத்தியர் பிடித்து பார்ப்பார். பிடிக்கின்ற பொழுது அந்த பட்டு நூலில் ஏற்படுகின்ற துடிப்பை வைத்துதான் இந்த ராணிக்கு என்ன நோய் இருக்கிறது என்பதை அவர் கண்டுபிடித்து அதற்கு மருத்துவம் கொடுப்பார். இது பழைய காலத்தில் நடந்து கொண்டிருந்த ஒரு விடயம். ஏறக்குறைய இந்த சிராசி என்கின்ற இந்த இனத்தை சார்ந்தவர் கூட பார்க்காமல் அவர்களுடைய கையை பிடித்ததோடு அவர்கள் உருவம் எப்படி இருக்கும் என்பதை மிக துல்லியமாக அவர்கள் சிலைகளாக வடித்து விடுவார்கள். இது அன்றைய காலகட்டத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி. இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய மாமன்னனாக இருந்த ஷாஜகானும் அப்படித்தான் ஒரு சிராசியை இந்தியாவிற்குள் வருகிறான். அவன் வந்திருக்கக்கூடிய செய்தி மன்னருக்கு தெரிகின்றது. உடனே மன்னர் அந்த சிராசியை தன்னுடைய அரண்மனைக்கு அழைக்கின்றார்.
நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், நீங்கள் யாரையுமே பார்க்காமல் சிலை வடித்து விடுவீர்களாமே என்று அந்த சிராஜியிடம் கேட்கின்றார் மன்னர். உடனே அந்த சிராஜி சொல்கின்றார், ஆமையா, நாங்கள் வடி அதை எப்படி எங்களால் அதற்கு இறைவன் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரம், எங்களால் அதை அப்படி செய்துவிட முடியும் என்று குறிப்பிடுகின்றார். உடனே மன்னன் குறிப்பிடுகின்றான், நானும் ஒரு சிலை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றேன், அதை எப்படி செய்வது என்பதுதான் எனக்கு தெரியவில்லை என்று அவன் குறிப்பிடுகின்றான். அப்பொழுது இந்த சிராஜி குறிப்பிடுகின்றார், நீங்கள் ஒரு திரைக்கு பின்னால் இருபத்தைந்து பெண்களை நிறுத்தி வையுங்கள், நான் ஒவ்வொரு பெண்களுடைய கைகளையும் அந்த திரைக்கு முன்னால் இருந்து பிடித்து பார்க்கிறேன், அதில் எந்த பெண்ணுடைய முகம் அழகாக இருக்கிறது என்று என் மனது சொல்கின்றதோ அவர்களை நான் உங்களுக்கு சிலையாக வடித்து தருகிறேன் என்று மன்னரிடம் இந்த சிராஜி என்கின்ற அந்த மனிதர் குறிப்பிடுகின்றார். அது அந்த இனத்தை சார்ந்தவர். உடனடியாக மன்னர் கட்டளையிடுகின்றார். ஒரு திரை கட்டப்படுகின்றது. அந்த திரைக்கு பின்னால் பணிப்பெண்கள் இருபத்தைந்து பேரை வரிசையாக கொண்டு நிறுத்துகின்றார். அப்படி வரிசையாக கொண்டு நிறுத்துகின்ற பொழுது இந்த சிராஜ் ஒவ்வொரு பெண்களையும் கைகளையும் பிடித்து கொண்டு செல்கின்றார். அவருக்கு அந்த இருபத்தைந்து பெண்களுடைய முகங்களும் அவருக்கு ஒரு திருப்தியாக அமையவில்லை. அந்த சூழலில் இதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளவரசி திரைக்கு பின்னால் நின்று தன்னுடைய கையை நீட்டுகின்றார். உடனே இந்த சிராஜி மனிதன் அந்த கையை பிடித்து பார்க்கின்றார். நான் இந்த பெண்ணுடைய சிலையை வடிக்கிறேன் என்று அவன் குறிப்பிடுகின்றார். உடனடியாக மன்னன் சரி, நீங்கள் வடித்து விடுங்கள் என்று சொல்கின்றார். ஆனால் மன்னருக்கு ஒரு அச்சம், இந்த சிலையை இவன் வடித்து விட்டால் அவன் கேட்டிருக்கக்கூடிய அந்த கோரிக்கையை நாம் நிறைவேற்ற வேண்டுமே என்கின்ற ஒரு அச்சம். அப்படி இந்த சிராஜி என்ன கோரிக்கையை கேட்டான் என்றால், நான் எந்த பெண்ணின் கையை பிடித்து அந்த பெண்ணுடைய சிலையை பார்க்காமல் வடிக்கின்றேனோ, நான் வடிக்கின்ற சிலை அந்த பெண்ணுடைய முகத்திற்கு ஒத்ததாக இருந்தால் நீங்கள் எனக்கு அந்த பெண்ணை மணமுடித்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருப்பான். எனவே அரசருக்கு ஒரு அச்சம், இவன் அந்த சிலையை வடித்து விட்டால் தன்னுடைய மகளை இவனுக்கு மணமுடித்து கொடுக்க வேண்டுமே என்கின்ற ஒரு அச்சம். ஆயினும் அவன் சபையில் அவனிடம் அந்த விடயங்களை குறித்து பேசி ஒத்துக்கொண்ட காரணத்தினால் சிலை வடிக்க சொல்லிவிடுகின்றார். இந்த சிராஜி மனிதன் சிலையை வடிக்கின்றான். சிலையை வடித்து முடித்து பார்க்கின்ற பொழுது அச்சி அசலாக இளவரசியை அப்படியே வடித்து விடுகின்றார். உடனடியாக மன்னன் இளவரசியை அவனுக்கு மணம் முடித்து கொடுக்க வேண்டும். ஆனால் மன்னனுடைய மனைவி கர்ப்பமுற்று இருக்கிறாள். அவளுக்கு தன்னுடைய மூத்த மகளை ஒரு நாடோடிக்கு திருமணம் செய்து வைப்பதில் உடன்பாடு இல்லை. ஒரு இளவரசி ஒரு அரசர் சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை மணமுடிப்பதுதான் சரியாக இருக்கும் என்பது அவளுடைய எண்ணம். எனவே மன்னரை அழைத்து சொல்கின்றால், எனக்கு இதில் விருப்பம் இல்லை, ஒரு நாடோடிக்கு எப்படி நமது மகளை கொடுப்பது என்று. மன்னனுக்கும் அந்த மனநிலைதான், எப்படி ஒரு நாடோடிக்கு போய் இளவரசியை கொடுப்பது என்று. எனவே மன்னன் மனதிற்குள்ளே ஒரு சோர்வு ஏற்படுகின்றது. ஆனால் இது தொடர்ச்சியாகவே இந்த இளவரசியை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற நெருக்கடி மற்றவர்கள் சார்பாக ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த சூழலில் இதை கேட்டவுடன் தாய்மை அடைந்திருந்த அந்த ராணி மயக்கமடைந்து கீழே விழுந்து விடுகிறார். விழுந்த அந்த ராணியை அவர்கள் கொண்டு போய் சிகிச்சைக்கு சேர்க்கின்றார்கள். ஆனால் அந்த ராணி மரணத்தை தழுவிடுகின்றார். அவருடைய வயிற்றில் இருந்த குழந்தையும் இறந்து விடுகிறது. இந்த சூழலில் சிராஜிக்கு இந்த செய்தி வருகின்றது. சிராஜி குறிப்பிடுகின்றார், மன்னர் அவர்களே, இப்படி எனக்கு உங்களுடைய மகளை தர முடியாது என்று நீங்கள் கூறியிருந்தால் நான் அப்பொழுதே அமைதியாக சென்றிருப்பேனே. நீங்கள் ராணியை இழந்திருக்க வேண்டாம், ராணியின் அந்த கற்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை இழந்திருக்க வேண்டாம். நான் அப்படி மனம் கல்லானவன் அல்ல என்று அந்த சிராஜி கூறுகிறான். ஆனால் அவையில் இருந்தவர்களுக்கு இதன் உடன்பாடில்லை. அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், மன்னா, நீங்கள் குறிப்பிட்டது போல அவர் சிலையை வடித்து விட்டார், எனவே நீங்கள் இளவரசி அவருக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும் என்று எல்லோருமே குறிப்பிடுகின்றார்கள். அப்பொழுது மன்னர் ஒரு கட்டளை இடுகின்றார். என் ராணி இறந்து விட்டாள், அவள் மீது நான் பெரிய அன்பை வைத்திருக்கின்றேன், எனவே அவள் நினைவாக நான் ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த நினைவு மண்டபத்தை எப்படி கட்ட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணமோ அதை நீ உன் மனதிற்குள் அறிந்து அதுபோன்று நீ எனக்கு ஒரு சில உருவத்தை, அதாவது ஒரு மாடல் என்கின்ற அதை ஒரு நகலை செய்து கொடுத்தாய் என்றால் நான் அதை வைத்து என்னுடைய ராணிக்கு ஒரு, அது எனக்கு பிடித்திருந்தால் அதை வைத்து என்னுடைய ராணிக்கு நான் ஒரு மண்டபம் கட்டுவேன், அப்படி பிடித்திருந்தால் என்னுடைய மகளையும் நான் உனக்கு தாரை வார்ப்பேன் என்று மன்னர் சொல்கின்றார். உடனடியாக இந்த சிற்பி உட்கார்ந்து அவன் பல பல மண்டபங்களின் மாதிரிகளை செய்கின்றான். செய்து மன்னரிடம் காட்டுகின்றார். மன்னர் மற்றவர்கள் பிடித்திருந்தால் கூட மன்னர் பிடிக்கவில்லை பிடிக்கவில்லை என்று அதை தூரை தள்ளிவிடுகிறார். அப்பொழுது அந்த அரண்மனையில் இருந்த மக்களுக்கு இது ஒரு மன உளைச்சலை கொடுக்கிறது. ஏன் மன்னர் இப்படி செய்கிறார் என்று அவர்கள் ஒரு பொய்யான ஒரு தகவலை அவர்கள் உருவாக்குகிறார்கள். எப்படி என்றால், இளவரசி ஒரு சிக்கலில் மாட்டி மரணத்தை தழுவிவிட்டார், நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடந்து மரணத்தை தழுவிவிட்டார் என்கின்ற ஒரு செய்தியை உருவாக்குகிறார். இந்த செய்தி இந்த சிராஜியுடைய காதுகளில் கட கேட்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை உருவாக்கி இந்த வதந்தியை பரப்புகிறார்கள். இந்த செய்தி அப்பொழுது இந்த சிராஜியின் காதுகளுக்கு போகின்ற பொழுது அவன் துடித்து போகின்றான். அப்பொழுது மன்னன் குறிப்பிட்டது போன்று ஒரு நினைவு மண்டபம் அமைப்பதற்கான அந்த மாடல், நாம் இதுதான் நாம் உருவாக்குவதான் கடைசி மாடல் என்று மன்னனிடம் கூறிவிட்டு ஒரு நினைவு மண்டபத்தை அவன் மாடலாக எடுத்து வைக்கிறான். அதாவது அதை செதுக்கி வைக்கிறான். அந்த மண்டபத்தை பார்த்த பொழுது மன்னன் அசந்து போகிறான். அவன் மனதிற்குள் என்ன பிரதிபலிப்புகளோடு நினைத்திருந்தானோ அதுபோன்ற ஒரு மண்டபத்தை அவன் செதுக்கி இருக்கின்றான். அதாவது அந்த உருவத்தை கொடுத்திருக்கிறார். உடனடியாக மன்னர் கட்டளையிடுகிறார், நீங்கள் இந்த செதுக்கியது போன்று ஒரு மண்டபத்தை எனக்கு கட்டித்தர வேண்டும், அதற்கு எத்தனை ஆட்கள் வேணும், எவ்வளவு செலவாக வேண்டும் என்கின்ற விடயத்தெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் உடனடியாக அதற்கான ஆவணங்களை செய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார். சுமார் இருபது வருடங்கள் கடுமையான உழைத்து அந்த தாஜ்மஹால் என்கின்ற அந்த நினைவு மண்டபத்தை இந்த சிராஜி தன்னுடைய முயற்சியிலே கட்டி முடிக்கிறான். அவனுடைய எண்ணம் எப்படியாவது இளவரசியை தனக்கு மணமுடித்து கொடுத்து விடுவார்கள் என்கின்ற நம்பிக்கையில்தான் அவன் அந்த தாஜ்மஹால் என்கின்ற அந்த மண்டபத்தை ஷாஜகானுக்காக கட்டி முடிக்கின்றான். ஆனால் கட்டி முடித்த பின்பு அவனுக்கு இளவரசி கிடைத்தாளா என்கின்ற விடயம் கடைசி வரை மர்மமாகவே இருந்தது. அவன் தன் மனதிற்குள் இருந்த தன் இளவரசிக்காக கட்டிய அந்த தாஜ்மஹால் தான் ஷாஜகான் மும்தாஜிக்காக கட்டிய தாஜ்மஹாலாக அடையாளம் பெறப்பட்டது என்பதுதான் வரலாறு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.